வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், தக் லைஃப் பார்த்தாச்சு பார்த்தாச்சு அதே ஒரு பெரிய சாதனை மாதிரி தான். In fact first day first show தான் பார்த்தேன். ஆனால் கொஞ்சம் லேட்டாக ரிவ்யூ போடுறேன். Longest movie and slowest movie in recent டைம்ஸ்னு சொல்லணும். மணிரத்னம் கமல்ஹாசன் சேர்ந்த உடனே ஒரு நாயகன் மாதிரி ஒரு பெரிய பில்டப்லாம் கொடுத்தோம். அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு நிறைய பேசணும். அந்த கெட்டப்லேயே ஒரு சீனில் அவர் வர்றதுனால அந்த எக்ஸ்பெக்டேஷன் இன்னும் ஜாஸ்தியாச்சு. அப்புறம் தொடர்ந்து இந்த கான்ட்ரவர்சி அது இதெல்லாம். பட்டு படம் அந்தளவுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா ரொம்ப ஸ்லோ, ரொம்ப ஒரு மாதிரி போரிங்காக போகுது. அந்த சர்ப்ரைஸ் எலிமெண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. சாங்ஸ் முக்கியமாக எதெல்லாம் ஹிட் சாங் நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த சாங்லாம் அதில் இல்லை. அது ஒரு பெரிய மைனஸ் ஆக்சுவலாக. Sugar baby and this one, அந்த ஜிங்கிச்சா மட்டும் ஃபுல் லென்த் சாங்காக வருது. மற்றது எதுவுமே வரல. அஞ்சு வண்ண பூவே வந்து அங்கங்கே பார்ட் பார்ட்டாக வருது. முக்கியமாக முத்தமழை சுத்தமாக இல்லை மூவியில். அது பெரிய ஒரு டிசப்பாயின்மெண்ட்டு ஏஆர் ரஹ்மான் ஃபேன்ஸுக்காக இருக்கும். எல்லாமே கிரே கேரக்டர் கேரக்டர்ஸு. இது என்னென்னா ரெண்டு பக்கமும் வெட்டி ஒரு பெரிய கதையை, ஒரு பெரிய ஒரு வெப் சீரிஸை வந்து துண்டு துண்டாக கட் பண்ண மாதிரியோ, துண்டு துண்டான்னு சொல்ல முடியாது, முன்னாடியும் பின்னாடியும் கட் பண்ணிட்டு நடுவில் படத்தை ஓட்டுற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குது. ஏன்னா இவர் யார் என்னன்றதை கொஞ்சம் சின்ன இன்ட்ரடக்ஷன் கொடுக்குறாரு ஸ்டார்டிங்கில். பட் அவர் கூட வர்ற கேரக்டர்ஸ் கூட அவருக்கு என்ன எமோஷ்னல் பாண்டுன்றதை வெர்பலாக தான் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறது, அந்த டயலாக் மூலமாகவே முடிச்சிட்டாங்க. எமோஷ்னல் கனெக்ஷன்னா ஒரு கேரக்டரு, அது வந்து அமர் கேரக்டர், சிம்பு கேரக்டரு, அப்புறம் த்ரிஷா கேரக்டர், ரெண்டு தான். ஸோ இந்த ரெண்டு கேரக்டரும் ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காங்கன்னா ஓரளவுக்கு பண்ணியிருக்காங்க. மற்றபடி எல்லாருக்கும் வந்து நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. அத்தனை ஆர்டிஸ்ட்டுக்கும் ரொம்ப ப பேலன்ஸ்டாக ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து நிச்சயமாக பாராட்டி தான் ஆகணும். Everybody has got their own. என்ன சின்ன சின்ன ஜெயந்த் ஒரு ரெண்டு சீன் தான் வருவார். அவர் கூட ஒரு ஒரு பஞ்சாக ஒரு அழகான ஒரு அழகான்னு சொல்ல முடியாது, ஒரு பேர் சொல்கிற மாதிரி அப்படின்ற மாதிரி இருக்கும். அது அதை மறக்க முடியாது. பேர் சொல்கிற மாதிரின்றதை விட அவருக்கு ஒரு ஸ்பேஸ்ன்றது ஒரு அழுத்தமான ஸ்பேஸாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி எல்லாருக்குமே நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க எவ்ரி கேரக்டர். அது ஒரு நல்ல விஷயம். பெரும்பாலும் அப்படி இருக்காது. அது ஒரு வகையில் மைனஸ் ஆகிடுச்சோ நம்ம தெரியல. இவர் கமல் வந்து கொஞ்சம் பேச்சை குறைச்சிருக்கலாம் ஆஃப்கோர்ஸ். ஏன்னா இது ஏற்கனவே அந்த கம்ப்ளைண்ட் நம்ம வந்து இந்தியன் டூவில் சொன்னோம். அதை விட கொஞ்சம் குறைச்சிருக்காரு, அவ்வளோதான். இவர் பேசாமல் இருந்தாலே ஒரு ப படம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமோ நம்ம தெரில. டைலாக் குறைச்சிருக்கலாம். இந்த ஆக்சென்ட் செட் ஆகலை. அவர் காயல்பட்டினம் ஆக்சென்ட்டில் பேசுகிறதா பேசுகிறாரு. அந்த ஆக்சென்ட் வந்து என்னமோ ஒரு செட் செட் ஆகாமல் ஒரு மாதிரி ஆடாகவே இருந்தது கடைசி வரைக்கும். அவர் சூஸ் பண்ணுற ஆக்சென்ட்லாம் ரசிக்கிற மாதிரி இருக்கும் பெரும்பாலும். இது ஒரு மாதிரி போரிங்காக இருக்குது. ஸோ ஓவரால் படம் வந்து ஒரு பனிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம் பார்க்க போகிறவங்களுக்கு. எல்லோரும் நல்லா நடிச்சிருக்காங்க, நல்லா டெக்னிக்கலி பிரில்லியன்ட் ஃபிலிம். பட் ரொம்ப ஸ்லோ, ரொம்ப old story line, predictable scenes தான். ஒன்று ரெண்டு சர்ப்ரைஸ் இருக்கும், மற்றபடி எல்லாமே ப்ரிடிக்டபிள் சீன்ஸ் தான்.
இன்னொன்று, சில இடங்கள்ல எடுத்துக்க வேண்டிய இடங்கள்லாம் கூட நல்லா எடுக்காமல் விட்டுருக்காங்களோன்னு தோணும். இங்கேருந்து காட்மண்டுலாம் போவார், நேபாளில் போய் கைலாசநாதர் தரிசிக்க தரிசனம் பண்ணுறதுக்கெல்லாம் போவார். அங்கே வச்சு ஒரு எபிசோட் இருக்கும். அந்த எபிசோடை இன்னும் கொஞ்சம் நல்லாவே எடுத்துருக்கலாம். அப்புறம் நிறைய ஒண்டர்லாம் இருக்குது. அது he cinema ஹீரோக்களுக்கு உண்டான சில விஷயங்கள்லாம் இருக்கலாம், அதெல்லாம் ஆஃப்கோர்ஸ் இருக்குது. வேறு என்ன சொல்கிறது, ஓவரால் ஓகேன்னு தான் சொல்லணும். ஓகேன்னு கூட சொல்ல முடியாது, of course, sorry, kind of okay. Maybe பார்க்கணுங்கிற ஒரு கம்பல்ஷனில் போய் பார்த்தா உண்டு. ரிப்பீட்டட் ஆடியன்ஸுக்கோ இல்லை ரொம்ப ஆஹா ஓஹோன்னு பாராட்டி போய் பார்க்குறதுக்கோ ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்கோ இந்த மூவி ஓகே இல்லை. Technically brilliant film, of course. அது ரொம்ப செதுக்கியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஏஆர் ரஹ்மானுடைய சாங்ஸ் எல்லாத்தையுமே யூஸ் பண்ணலங்கிறது மிகப்பெரிய மைனஸ். ஏன்னா எல்லாமே எப்படி சொன்ன மாதிரி கிரே கேரக்டர்ஸ் ஒரு மாதிரி சஃபகேஷனாக இருக்குது. எல்லாருமே கெட்டவங்க படத்தில், நல்லவங்கன்னு யாரையுமே சொல்ல முடியாது. மேபி அந்த பொண்ணை சொல்லலாம்னு நினைக்கிறேன், கமலோட பொண்ணு. அது மாதிரி ஒன்று ரெண்டு கேரக்டர் தேடி தேடி தான் கண்டுபிடிக்கணும். ஸோ எவ்ரிபடி ஒரு மாதிரி கேங்ஸ்டர், கொலைகாரங்க, துரோகிகள் அப்படி தான் இருப்பாங்க கேரக்டர்ஸ் எல்லாருமே. அதனால் அதுக்கு இடையில வந்து ஒரு சில பாடல்கள் நல்லா ஒரு கமர்ஷியலாக இவர் சங்கர் வைப்பார் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பாட்டு வச்சுருந்தா கூட கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்திருக்குமோன்னு தோணுச்சு. ஆல் ரைட், ஃபைன். ரொம்ப நேரம் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். ஃபோர் ஃபைவ் மினிட்ஸ் ஆக போகுது. எனிவே, பார்க்குறதுனா அட் your own risk பாருங்கள். நான் பார்த்துட்டேன். I have no good review about the movie, but okay தான், அவ்வளோதான். Thank you.